Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சிறகடிக்க சீரியலில் மீனா கேரக்டர் நடிச்சிட்டு வர்றவங்க தான் கோமதி பிரியா அவர்கள். இவங்க மலையாளத்தில் செம்பநீர் பூவே அப்படின்ற சீரியலில் நடிச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு சில நாட்களுக்கு முன்னாடி அவங்க அந்த சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கான காரணத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்க பகிர்ந்திருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் ஓவியா அப்படின்ற சீரியல் மூலமாக சின்ன திரையில இவங்க அறிமுகமானாங்க. ஆனாலுமே விஜய் டிவியுடைய சிறகடிக்க சீரியல் மூலமாக தான் இவங்களுக்கு பெரிய அளவு பெயர் கிடைச்சது. இந்த சீரியல் மூலமாக கிடைச்ச ஃபேம் மூலமாக இவங்களுக்கு தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்குன்னு மற்ற மொழிகள்லையுமே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சிறகடிக்க ஆசை சீரியலுடைய மலையாள ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே இவங்க தான் கதாநாயகியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சீரியல் தான் செம்பநீர் பூவே சீரியல். மலையாள சீரியல்களில் டிஆர்பியில் இந்த சீரியல் தான் மொதல் இடத்துல இருக்குது. இந்த மலையாள சீரியலில் எடுத்த புகைப்படங்கள் எல்லாத்தையுமே இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் கண்டினியூஸாக அவங்க போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது இவங்க ஒரு பக்காவான மலையாள பெண் மாதிரியே தெரியுறாங்க. ஆனால் இவங்க தமிழ் பெண் தான். மதுரையை சார்ந்த ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. ரொம்பவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த கோமதி பிரியா அவர்கள் சென்னையில் படிக்கிறதுக்காக பல போராட்டங்களையுமே தாண்டி தான் வந்திருக்காங்க. அதோட இங்கே படிச்சிட்டு இருக்கும்போதே வேலை செய்யணும்னு தான் விஜய் டிவியில் சின்ன சின்ன நிகழ்ச்சியிலெல்லாம் ஆடியன்ஸாக கூட இவங்க கலந்துருக்கிறாங்க. மலையாளத்தில் ஒளிபரப்பாகிட்டு இருந்த இந்திய சீரியல்லேருந்து அவங்க திடீர்னு விலகிட்டாங்க. தமிழில் எப்படி மீனா கேரக்டருக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி மலையாளத்திலையுமே ரேவதி கேரக்டருக்குமே அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் இந்த சீரியல்லேருந்து நான் விலகிட்டேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க விலகினதுக்கு அப்புறமா ரெபேக்கா அப்படின்ற ஒரு நடிகை இந்த சீரியலில் இப்போ கதாநாயகியாக தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. அவங்களுடைய போஸ்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் வாழ்க்கையை அழிக்க யாருக்கும் அதிகாரம் கொடுக்காதீங்க. ஆமாம், அவங்க உங்களை காயப்படுத்தலாம், ஆனால் அதை நீங்கள் அனுமதிக்காத வரைக்கும் அவங்களால உங்களை அழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையை எப்பயுமே விட்டுடாதீங்கன்னு இன்ஸ்டாகிராமில் தேவசேனா கெட்டப்பில் போட்ட ஒரு ஃபோட்டோவையுமே பகிர்ந்து போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது கோமதி பிரியா அவர்கள் ரொம்பவும் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால மலையாளத்தில் ரெண்டு ரெண்டு நாள் ஷூட்டிங்க்கு லீவ் கேட்டதாக சொல்லப்படுது. அதுக்கு அவங்க முடியாதுன்னு சீரியல் தரப்பினர் சொன்னதாகவும் வேற நடிகையை நடிக்க வைக்கதாகவும் செய்திகள் எல்லாம் பரவிட்டு இருக்கு. அதோட இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ரெஸ்பெக்ட் முக்கியம் அப்படின்ற ஹேஷ்டேக்கை இவங்க வச்சிருக்கிறதுனால மணிமேகலைக்கு நடந்த மாதிரியே இவங்களுக்கும் சீரியல் தரப்புல இருந்து ஏதாவது அவமானம் நடந்திருக்குமோன்னு சொல்லி இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.